விவரங்களை நமது செய்தியாளர் ஆல்வின் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஆல்வின், திருநெல்வேலியின் எந்த பகுதியில் தூய்மை பணியாளர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள்? விரிவான விவரம்.
தூய்மை பணியாளர்கள் திருநெல்வேலி மாநகராட்சியின் கீழ் நிரந்தர பணியாளர்கள், அதே போன்று தனியார் நிறுவனத்தின் மூலமாக ஒப்பந்த பணியாளர்கள் என பல்வேறு வகைகளில் அனைத்து பகுதிகளிலும் பணியாற்றி வருகிறார்கள். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணியாற்றி வரக்கூடிய நிலையில தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வருகிறார்கள். குறிப்பாக அரசு ஆணையின்படி தினக்கூலியாக எழுநூற்று முப்பத்தி ஆறு ரூபாயை உடனடியாக வழங்கிட வேண்டும். அதே போன்று தனியார் நிறுவனங்களிடம் ஒப்படைக்கக்கூடிய அரசாணையை தூய்மை பணியாளர்கள் தனியார் மூலமாக பணியாற்றக்கூடிய அந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வரக்கூடிய தூய்மை பணியாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும். அதே போன்று தூய்மை பணியாளர்களுக்கென்று பிடித்தம் செய்யக்கூடிய தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி, அதே போன்று சேம நல நிதி, இந்த தொகைகளை முறையாக மாநகராட்சி நிர்வாகம் சம்பந்தப்பட்ட அலுவலகத்தில் செலுத்த வேண்டும். இந்த தூய்மை பணியாளர்களுக்கு செலுத்தக்கூடிய தொகைகளை தனியார் நிறுவனங்களிடம் தாரை வார்ப்பதன் மூலமாக தூய்மை பணியாளர்களுடைய உழைப்பு சுரண்டப்படுவதான ஒரு குற்றச்சாட்டையும் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டையில தூய்மை பணியாளர்கள் ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதனால் அங்கு சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு என்பது ஏற்பட்டது. எனினும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் அங்கங்கே கைது செய்து தற்போது அவர்களை தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். தங்களது கோரிக்கைகள் நிறைவேறும் வரை இந்த போராட்டங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகரும் என்ற தகவலையும் தூய்மை பணியாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களது கோரிக்கையே நிரந்தர ஒப்பந்த பணியாளர்களாக இருக்கக்கூடியவர்களை நிரந்தரம் செய்வதோடு மட்டுமல்லாமல் அரசாணையை அமல்படுத்தி தினக்கூலியாக எழுநூற்று முப்பத்தி ஆறு ரூபாயை வழங்க வேண்டும் என்பதும் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. தனியாருக்கு தூய்மை பணியாளர்களை தாரை வார்க்க கூடாது என்பதும் அவர்களது கோரிக்கையாக இருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஆல்வின்.
பணி நிரந்தரம் வழங்க கோரி தூய்மை பணியாளர்கள் தமிழகத்தின் பரவலான பகுதிகளில் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் கிராம ஊராட்சியில் பணிபுரியும் உள்ளாட்சி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி நாமக்கல் கலெக்டர் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றிற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜு வழங்க கேட்கலாம். ராஜு, இத்தகைய போராட்டத்தை தூய்மை பணியாளர்கள் தமிழகம் முழுக்க பரவலாக முன்னெடுத்திருப்பதை பார்க்க முடிகிறது. ஆக நாமக்கல்லில் தற்போதைய சூழல் என்ன? கைது செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்கள் என்ன சொல்கிறார்கள்? அவர்கள் தற்போது எங்கு அழைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள்? விவரம். பணியாளர்கள் நாமக்கல்லில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் ராஜு. ராஜு, நாமக்கல்லில் தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய போராட்டத்தின் தற்போதைய நிலை என்ன? விவரம்.
நாமக்கல் கலெக்டர் அலுவலகம் முன்பு இன்று சிஐடியு சார்பில் கிராம ஊராட்சியில் பணிபுரியும் உள்ளாட்சி ஊழியர்கள் என்ற போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஊராட்சி பணி ஊரிலே பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், கொரோனா காலத்தில் தமிழக அரசு அறிவித்த பதினைந்தாயிரம் ரூபாயை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தினர். இதனால் வந்து போரா போராட்டத்தில் ஈடுபட்டு போலீசார் அங்கிருந்து அப்புறப்படுத்த முயன்றனர். தொடர்ந்து போலீசாருக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அங்கிருந்த போலீசார் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோரை அங்கிருந்து கைது செய்து அழைத்து சென்றனர். இதனால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜு.